Nallakannu அவர்கள் 102 வயது அவருக்கு, 101 வயது முடிந்து இப்பொழுது 102ஆம் வயதிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இப்பொழுதும் கூட குடியிருப்புகளை அகற்றுகின்றார்கள் என்ற செய்தி கேட்டவுடனே அங்கே நான் போராட்ட களத்திற்கு வருகிறேன் என்று அந்த 102 வயது பெரியவர் போராட்ட களத்திற்கு வருகிறேன் என்று போராட்ட உணர்வு குன்றாமல் இருக்கின்றார். யாருக்கோ கிடைக்க வேண்டிய வீட்டை பாதுகாப்பதற்கான உள்ளம், ஆனால் அவருக்கு என்று வீடு உண்டா என்றால் இல்லை. உலக தமிழர்கள் உள்ளங்களிலே வாழுகின்ற அவருக்கு சொந்தமான ஒரு இல்லம் இல்லை. அவருடைய முகத்திலே மீசை இல்லை. மீசை இல்லாமல் போனதற்கு காரணம் முறுக்கு மீசை வைத்திருந்தவர். மீசையை முறுக்கி மேலே ஏற்று என்ற வரிகளுக்கு எடுத்துக்காட்டாக வாழ்க்கை அமைத்துக் கொண்ட வீர வாழ்க்கை அவருடைய. முறுக்கு மீசையோடு இருந்தவர் அவர். போராட்ட காலத்திலே அவர் போராடி சொந்த நிலத்தை இழந்து அடிமை வாழ்க்கையை மேற்கொண்டிருக்கின்ற நெல்லை மாவட்ட மக்களுக்கு 50,000 பேர்களுக்கு நிலத்தை பெற்றுக் கொடுத்தார். 50,000 பேர்களுக்கு 50,000 ஏக்கர் நிலத்தை இன்றைக்கு அவர்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் சாப்பிடுகின்ற இந்த 3 வேளை சோறு நல்ல கண்ணு போட்ட கொடை என்கிறார்கள் இன்றைக்கும். ஆனால் அதற்கு போராடியதற்காக அவர் இழந்தது என்ன? நீதானடா போராடின, யாரோ இல்லாத மக்கள், போராட துணியாத மக்கள், அவர்களையெல்லாம் ஒன்றிணைத்து போராட தூண்டியவன் நீ, போராடியவன் நீ, உனக்கென்ன இவ்வளவு பெரிய மீசை என்று அந்த காவல்துறை அதிகாரி கையிலே இருந்த எரிகின்ற சுருட்டாலை மீசையை ஒவ்வொரு முடியாக தேய்த்திருக்கிறார். தீந்து போன மீசை, கருகி போன முகம், அதற்குடைய அடையாளமாகத்தான் எந்த மீசை காவல்துறையால் கருக்கப்பட்டதோ, சுருட்டு நெருப்பால் பொசுக்கப்பட்டதோ அந்த மீசை இனி வேண்டாம் என்று மீசை துறந்தவராக இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவருடைய மீசைக்கும் ஒரு வரலாறு உண்டு. உழைக்கும் மக்களுக்காக அவர் பெற்றுக் கொடுத்தார் நிலம். ஆனால் தன்னுடைய போராட்ட வாழ்க்கையினாலே மீசையை இழந்தார். ஜாதியற்ற சமூகம் பிறக்க வேண்டும் என்று போராடிய அவரை, அவருடைய மாமனாரை ஜாதியின் காரணமாகவே வீட்டிலே வைத்து கொலை செய்தார்கள். நீ இன்ன ஜாதியில் பிறந்தவன் தானே என்று சொல்லி ஜாதி அடையாளத்தை மறந்த ஒருவருக்கு ஜாதி அடையாளத்தை கூறி அவருடைய மாமனாரை வெட்டி கொன்றார்கள். காவல்துறை வந்தது, உங்களுக்கான பாதுகாப்பை நாங்கள் தருவோம் என்றது. எங்களை பாதுகாக்க வேண்டாம், எங்களுக்கு இந்த ரத்தமும் படுகொலையும் எல்லாமே எங்களுக்கு இயல்பான ஒன்று. மக்களை பாதுகாப்பதற்கு உங்களுடைய ஆற்றலை செலவிடுங்கள். இரத்த துளிகள் நெல்லை மாவட்டம் முழுவதும் சிதறிக் கொண்டிருக்கிறது. அதிலே இருந்த அந்த மக்களை காப்பாற்றுவதற்கு நீங்கள் முற்படுங்கள், எங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டாம். மருத்துவர் நல்ல கண்ணு. அப்படிப்பட்ட நல்ல கண்ணு அவர்கள் 7 ஆண்டு கால சிறையிலே இருந்தார். போராட்ட வாழ்க்கையை தன்னுடைய வாழ்க்கையாக அமைத்துக் கொண்ட ஒருவர் இன்றைக்கும் வாழ்ந்து கொண்டிருப்பது பெருமை. 100 ஆண்டு வாழ்வது என்பதே பெருமைதான். 101 ஆண்டை கடப்பது என்பதும் பெருமைதான். இன்றைக்கு 102ஆம் ஆண்டை கடந்து அதற்கு பிறகும் நல்ல உடல்நிலையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார். சென்னையிலே CIT நகரிலே சாதாரணமாக எல்லோரும் செல்லுகின்ற சாலை ஓரத்திலே தான் அவருடைய வீடு. எப்பொழுது சென்றாலும் வீட்டுக்கு வெளியிலே நாற்காலியை போட்டு செய்தித்தாளை படித்துக் கொண்டே இருப்பார். அவருடைய மனைவி யாராவது வந்து விட்டால் உடனே ரஞ்சிதம் என்று கூப்பிடுவார்.
வந்தவங்களுக்கு தேநீர் போட்டு கொண்டு வா என்பார். ரெண்டு பேருடைய திருமணமும் மதம் கடந்த திருமணம், மத மறுப்பு திருமணம். இவர் இந்து மதத்தைச் சேர்ந்தவர், மனைவி கிறிஸ்தவ மதத்தைச் சேர்ந்தவர், அவருடைய மகள். எல்லோருக்குமே ஜாதி மறுப்பு திருமணம். சொல்லுக்கும் செயலுக்கும் இடைவெளி இல்லாத ஒரு வாழ்க்கை முறையை அமைத்து காட்டிய நல்லகண்ணு அவர்கள் வாடுகின்ற காலத்தில் நாமும் வாழ்கிறோம் என்பது பெருமை.